Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். யோவான் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனம். ஒருவன் தேவ பக்தி உள்ளவனாயிருந்து அவருக்கு சித்தமானதை செய்தால் அவனுக்கு செவி கொடுப்பார். பாருங்களேன், எவ்வளவு ஒரு அருமையான ஒரு வார்த்தை. ஒருவன் தேவ பக்தி உள்ளவனாயிருந்து கர்த்தருக்கு சித்தமானதை, அவருக்கு பிரியமானதை செய்யும் பொழுது கர்த்தர் அவனுக்கு செவி கொடுப்பார். இந்த வார்த்தையை சொன்னது யார் தெரியுமா? ஏதோ ஒரு பிரசங்கியார் சொன்னாங்க அப்படின்னு இல்லை. இந்த வார்த்தையை சொன்னது குருடனாயிருந்து பார்வையடைந்த ஒரு மனிதன் சொல்லுகிறான். பிறவியிலிருந்தே அவன் குருடனாய் இருந்தான். ஆனால் இயேசு கிறிஸ்து அவனுடைய வாழ்க்கையில் ஒரு சுகத்தை கொடுத்தார். பாருங்களேன், அந்த அதிகாரம் நமக்கு தெரியும். அவனுக்கு ஒரு பரிபூரண சுகம் கிடைத்தது. ஆனால் இவனுக்கு எப்படி இந்த சுகம் கிடைத்தது என்று பரிசேயர்கள் எல்லாரும் இணைந்து மறுபடி மறுபடி மறுபடியும் அவனிடத்துல கேள்வியை கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுது அவன் ஒரு பிரசங்கமே செய்கிற அளவுக்கு அவனுக்குள்ளே அந்த ஒரு வைராக்கியம் காணப்பட்டது. கூட இருந்த பரிசேயர்கள் எல்லாரும் அவனிடத்துல நிறைய கேள்விகளை கேட்கிறார்கள். இது யார் செய்தது? இந்த நாளில் இந்த காரியம் செய்யலாமா? உனக்கு எப்படி சுகம் கிடைத்தது? கிட்டத்தட்ட அந்த பிறவி குருடனாய் இருந்தவன் சுகம் பெற்றவன் என்ன தெரியுமா சொல்றான்? அவன் ஒரு பிரசங்கமே செய்கிறான். அதில் ஒரு வார்த்தை தான், ஒருவன் தேவ பக்தி உள்ளவனாய் இருந்து அவருக்கு சித்தமானதை செய்தால் அவனுக்கு செவி கொடுப்பார். நம்முடைய வாழ்க்கையில நாம் கர்த்தருக்கு கர்த்தருக்குரிய பக்தியிலே வாழும் பொழுது நிச்சயமாய் நான் விசுவாசிக்கிறேன், நமக்கு அவர் செவி கொடுக்கிற தேவனாயிருக்கிறார். இன்னைக்கு உலகத்தில் பல காரியத்தின் மேலே பக்தி இருக்கிறது. அங்கே இருக்கக்கூடிய நிறைய ஜனங்கள் பாரம்பரியத்தின் மேலே அவர்களுக்கு பக்தி இருந்தது, முன்னோர்களின் மேலே அவர்களுக்கு பக்தி இருந்தது. இன்றைக்கு கிறிஸ்தவர்களுடைய வாழ்க்கையில கூட பார்த்துருக்கீங்களா? ஏசப்பா மேலே அவங்களுக்கு பக்தி இருக்காது, ஆனால் மற்ற பாரம்பரியங்கள் மேலே அவங்களுக்கு பக்தி உண்டு. இதை செஞ்சால் எனக்கு நன்மை கிடைக்கும், அதை செய்யணும், எங்கள் முன்னோர்கள் எல்லாம் அதை செஞ்சுருக்காங்க. ஆனால் அது பைபிளை பார்த்தா பைபிளில் இருக்காது. ஆனால் நான் ஒரு காரியம் சொல்கிறேன், இயேசு என்ன சொன்னாரோ அதை நாம் செய்யும் பொழுது, தேவ பக்தி உள்ளவர்களாய் அவருக்கு பிரியமானதை செய்யும் பொழுது, நான் விசுவாசிக்கிறேன், குருடனுக்கு செவி கொடுத்த கர்த்தர் நமக்கு செவி கொடுக்க வல்லவர். நிறைய பேர் இப்படிப்பட்ட காரியங்கள், நிறைய பேர் எதிர்ப்பாய் எழும்பலாம், நமக்கு விரோதமாய் பல காரியங்கள் எழும்பலாம். ஆனால் ஒரு மனிதனாய் நின்று, இந்த குருடனாய் இருந்தவன் சுகம் பெற்றவன் நின்று சவாலாய் சொல்லுகிறான், ஏசப்பாவை உறுதியாய் சொல்லுகிறான். ஏசப்பா அவனோடு கூட இருந்து பெரிய காரியங்களை செய்தார். இன்னைக்கு உங்கள் வாழ்க்கையில் கர்த்தர் மேலே மாத்திரம் அந்த தேவ பக்தியாய் இருந்து அவருக்கு சித்தமானதை செய்யுங்கள். அவர் உங்களுக்காக எனக்காக நிச்சயமாய் செவி கொடுத்து நமக்கான நன்மையை அவர் வாய்க்க பண்ணுவார். உங்களுக்காக ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவே, இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரும் இந்த வார்த்தையின்படியே ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.